ஒரு அதிகாரி சட்டபூர்வமாக நடந்து கொண்டால் அவரை மாற்ற வேண்டியது. அப்புறம் தனக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு அதிகாரியை போட்டு வழக்கு பதிவு செய்வது.
சார், இப்போ நீங்க நிதியமைச்சராக பல ஆண்டுகளா இருந்திருக்கீங்க. இப்போ அமலாக்கத்துறையோட செயல்பாடு மற்ற மாநிலங்கள்ல எப்படி சார்? குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து அமலாக்க
மற்ற மாநிலங்கள் கிடையாது, அமலாக்கத்துறை ஒன்று தான்.
இங்க குறிப்பா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம்.
எல்லா மாநிலங்கள்லையும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் தான் அவங்க கவனம் செலுத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் எந்த வழக்கும் பதிவு செய்ததா தெரியலையே.
இப்போ இது மேல்முறையீட்டுக்கு போகுது அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்னு பார்க்குறீங்களா?
அது தெரியாது. மேல்முறையீட்டுக்கு போகட்டும். எங்களுக்கு வலுவான வாதம் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மேல்முறையீடு கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னு பார்ப்போம்.
நீங்க ஏற்கனவே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலைன்னு சொன்னீங்க. இப்போ வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு இப்போ அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கி இருக்கும் போது இது எப்படி சரியா
பதிவு செய்யாத வழக்கில்
அமலாக்க?
அமலாக்கத்துறை எப்படி மணி லாண்டரிங் வழக்கை பதிவு செய்யலாம் என்பதுதான் நீதிபதியுடைய தீர்ப்பு. அதை வாதத்தை வச்சோம். 4 வருஷமா அந்த வாதம் நடக்குது. இப்பதான் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வாதம் வெல்லும் என்ற அச்சத்துல தான் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பயன் தராது. எஃப்ஐஆர் பதிவு செய்தாலே வழக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு அர்த்தமா? எஃப்ஐஆர்ல யாருக்கு யாரு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லணும்ல. இது யாரும் யாருக்கும் பணம் கொடுக்கலையே, யாரும் யாரிடமிருந்து பணம் வாங்கலையே. பணமாற்றம் இல்லாமல், பண பரிமாற்றம் இல்லாமல் சட்ட விரோதமான பண பரிமாற்றம் என்று எப்படி சொல்ல முடியும்?